நடிகர் ரவிமோகன் அவங்களோட மனைவி ஆர்த்தியை டிவோர்ஸ் பண்ண போறதா கடந்த வருஷம் செப்டம்பர் மாசம் அறிவிச்சிருந்தாங்க. ரவிமோகனோட இந்த முடிவுக்கு ஆர்த்திக்கு உடன்பாடு இல்லையா? அவர் விவாகரத்து பண்ண போறேன்னு சொன்னதே எனக்கு ஷாக்கா இருந்ததுன்னு அவங்க ரவிமோகன் கிட்ட பலமுறை பேச முயற்சி பண்ணியும் அவர் அனுமதி கொடுக்கலையா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்ததுக்கு காரணமே கெனிஷா பிரான்சிஸோட ரவிமோகன் பழகி வந்ததுதானோ நிறைய கான்ட்ரவர்சி கிளம்புச்சு. அதுக்கான ஆதாரமும் சோசியல் மீடியால வெளியாச்சு. இதை பத்தி ரவிமோகன் கிட்ட கேட்டதுக்கு ஆர்த்தி என்ன செலவு பண்ணவே விட மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு என்ன வேணா அவங்க செலவு பண்ணலாம், எங்க வீட்டுல எனக்கு சுத்தமா மரியாதை இல்லைன்னு அவர் பக்கத்துல இருந்து அவர் நியாயத்தை சொல்லியிருந்தாரு. மேலும் கெனிஷா பிரான்சிஸ் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரவியை ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க ஆர்த்தி, அவங்க என்னெல்லாம் கொடுமை பண்ணாங்கன்னு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, கண்டிப்பா அதை கோர்ட்ல அவங்களுக்கு எதிராக நான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளா இந்த கான்ட்ரவர்சி அமைதியா இருந்த நிலையில இந்த பிரச்சனை மறுபடியும் பேசும் பொருளா மாறி இருக்கு. வேல்ஸ் ப்ரொடக்ஷனோட ஃபவுண்டர் ஈஸ்வரி கணேஷ் அவங்களோட மகளோட திருமணம் நடந்தது. அதுல ரவிமோகனும் கெனிஷா பிரான்சிஸும் ஜோடியா கலந்துக்கிட்டாங்க. அப்ப எடுக்கப்பட்ட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இப்போ சோசியல் மீடியால பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை தொடர்பா பலரும் பல விதமா பேசிக்கிட்டு வந்த நிலையில ஆர்த்தி இப்போ இதுக்கு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு வருஷமா மௌனத்தை கவசம் மாதிரி வச்சிட்டு இருந்தேன். அதுக்கு காரணம் என்னோட பலவீனம் இல்ல, என்னோட பசங்க தான். அவங்களுக்கு அமைதி வேணும், அதுக்காக மட்டும்தான் நான் இதை எதையும் பேசாம இருந்தேன். என் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் எதுவுமே சொல்லாமலே இருந்தேன். என்கிட்ட உண்மை இல்லாமலாம் இல்ல. என்னோட பசங்க ரெண்டு பேருக்கும் யாரை தேர்ந்தெடுக்கணும்ன்ற கஷ்டத்தை கொடுக்க கூடாது. இப்பெல்லாம் இந்த உலகம் நம்ம எப்படி இருக்கோம், என்ன பேசுறோங்கிறத ரொம்ப உறுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ரியாலிட்டி ரொம்பவே வேறுபட்டது. என்னோட டிவோர்ஸ் ப்ராசஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்கு. 15 வருஷமா காதலிச்ச மனுஷன் அவர் என்னோட வாழ்க்கையை விட்டு மட்டும் போகல, என்னெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாரோ அதை எல்லாமே விட்டு போயிட்டாரு. கடந்த சில மாசங்களா பசங்களோட மொத்த உலகத்தையும் நான் தான் தோல்ல சுமக்கிறேன். அவங்க அழுகை எல்லாத்துக்கும் நான் தான் ஆறுதல் சொல்லி பாத்துக்கிறேன். இவங்க தான் எல்லாமேன்னு சொன்னவரு இப்போ பசங்களை கண்டுக்கவே இல்லை. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டின வீட்டை விட்டு போக சொல்லி பேங்க் மூலியமா அழுத்தம் தராரு. ஆனா சில பேர் என்ன கோல்டன் கிரியர்னு சொல்றாங்க. அது உண்மையா இருந்தா எனக்கு ஏன் இந்த நிலைமை வரப்போகுது? நான் கணக்கை மீறி அன்பையும் வரவை மீறி செலவையும் தாண்டி நம்பிக்கை வச்சிருந்தேன். அதுதான் என்னை இங்க கொண்டு வந்திருக்கு. நான் காதலை நினைச்சு வருத்தப்படல, அந்த காதல் பலவீனமா மாறுது. என்னால ஏத்துக்க முடியல. என்னோட பசங்களுக்கு 10-14 வயசு தான் ஆகுது. அவங்களுக்கு சட்டத்தை புரிஞ்சுக்கிற வயசுலாம் இல்ல. ஆனா அனாதையா விட்டு போறதை புரிஞ்சுக்கிற நாலேஜ் இருக்கு. என்னோட கால் எடுக்காம இருக்கிறது, மீட் பண்ணும் போது அவாய்ட் பண்றது, எனக்கு மோசமா மெசேஜ் அனுப்புறது, இப்படி எல்லாத்தையும் நீங்க எனக்கு பண்ணீங்க. இது எல்லாத்தையும் பசங்களும் பார்த்தாங்க. நான் ஒரு மனைவியாவோ தப்பா புரிஞ்சுக்கிற பெண்ணாவோ பேசல, பசங்களோட ஃபியூச்சரை மட்டும்தான் யோசிக்கிறேன். ஒரு அம்மாவா இப்போ பேசலன்னா அவங்க காலத்துக்கும் கஷ்டப்படுவாங்க.
நீங்க நினைச்சா உங்க வாழ்க்கையில நீங்க எதுவேணா மாத்திக்கலாம்ல, ஆனா உண்மையை மாத்த முடியாது. அப்பா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் இல்ல, அது கடமை. நம்மளோட கதையை கேட்கறவங்களுக்கு நம்மளோட குழந்தை அழுகை சத்தம்லாம் கேட்காது. நீங்க என்னோட வார்த்தைகள்ல இருந்து தப்பிக்கலாம், ஆனா இந்த உலகத்துக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. பலரும் என்னோட இன்ஸ்டாகிராம்ல நேம் ரவின்னு இருக்குன்னு ஆர்வமா கேக்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், சட்டப்படி பிரியற வரைக்கும் இந்த பேர் தான் வச்சிருப்பேன். மீடியால இருக்கிறவங்களும் முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க. நாங்க இன்னும் சட்டப்படி அறிவிக்கல, அது வரைக்கும் காத்திருங்க. இது ஒன்றும் பழி வாங்குறது இல்ல, அந்த அவசியமும் எனக்கு இல்ல. ஒரு தாய் நெருப்புல இறங்குறது சண்டை போடுறதுக்காக இல்ல, பாதுகாக்கத்தான். நான் அழமாட்டேன், கத்த மாட்டேன். இன்னும் அப்பான்னு கூப்பிடுற அந்த ரெண்டு பசங்களுக்கு நான் உடையாம இருப்பேன். என்னோட பசங்களுக்காக நான் பேசுவேன்னு மனம் திறந்து பேசியிருக்காங்க ஆர்த்தி. இதுக்கு ரவிமோகன் சைட்ல இருந்து எந்த பதிலும் வரல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா ஆர்த்தி போட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல அவங்களுக்கு ஆதரவா நிறைய செலிபிரிட்டி அவங்களுக்கு ஆதரவா லைக் பண்ணியிருக்காங்க. யார் யார் லைக் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகை குஷ்பு, நடிகை ராதிகா, நடிகை கீர்த்தி சுரேஷ், நடிகை த்ரிஷா, நடிகை பிரியா ஆனந்த், நடிகை ஆர்த்தி கணேஷ், சிங்கர் சிவாங்கி, நடிகர் வைபவ், நடிகர் ரகுமான்னு இவங்க எல்லாம் இந்த போஸ்ட்டுக்கு லைக் பண்ணியிருக்காங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.